கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாராலையும் அழைக்கப்பட்ட ரஜினிகாந்த் தான் அரசியலுக்கு வருவார், தமிழ்நாட்டையே காப்பாற்ற போறார் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ரேஸ்ல இப்போ உலகநாயகன் அப்படின்னு அழைக்கப்படுற கமல்ஹாசன் தான் ஃபர்ஸ்ட் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தமிழ்நாட்டை விட ஒரு பெரிய முக்கியமான காலாப்பட ஷூட்டிங் அப்படிங்கிறது தான் ஒரு வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கமல்ஹாசன் அவர்கள் அப்பப்போ தமிழக அரசியல் பத்தி கருத்து சொல்றது மட்டும் இல்லாம ட்வீட் போட்டுட்டு இருக்காரு. அதன் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கமல் மட்டுமா பேசிக்கிட்டு இருக்காரு, அவரை ஆதரிச்சும் எதிர்த்தும் பல அரசியல் மேடைகள்ல அவரை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினி பேசின விஷயங்கள்லாம் பரபரப்பா திருப்பியும் பேசப்பட்டாலும் இப்போ அவர் ட்ரெண்டிங்ல இருக்காரா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கமல்ஹாசனை எப்படியாவது அரசியல் வண்டியில ஏத்தி விட்டுறணும் அப்படின்னு அதிமுக மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே. கமல் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் பேசலாமே, அதுவும் முக்கியமா அம்மா உசுரோட இருந்தப்போ இதெல்லாம் ஏன் பேசல அப்படின்னு கேட்கிறாரு ஒரு மந்திரி. அது மட்டும் இல்லாம வரலாம் வாம்பா, அரசியலுக்கு வந்துட்டு பேசுப்பா அப்படிங்கிறாரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. ரொம்ப காலமா, அதாவது நாற்பது ஆண்டுகளா தமிழக அரசியல்ல இரு பெரு துருவங்களா இருந்தது கருணாநிதியும் ஜெயலலிதாவும். இதுல வந்து ஜெயலலிதா அவர்கள் இப்போ உயிரோட இல்லை, இன்னொரு பக்கம் கருணாநிதி அவர்கள் உடல்நிலை சரியில்லை, அதனால வந்து நான் சட்டசபைக்கு வர முடியாது அப்படின்னு விடுபடுக்கிற நிலைமையில தான் இருக்காரு. இந்த நேரத்தில் தான் கமலோட வாய்ஸ் அப்பப்போ கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அதிமுக அப்படிங்கிற கட்சி ஜே ஜானு ரெண்டு பிரிவுகளா பிரிஞ்சிருந்தப்போவே கமல் அவர்கள் வந்து உலக சினிமாக்கு எப்படியா தமிழ் சினிமாவை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மனநிலையோட தான் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நான் சம்பாதிச்சது சினிமால தான், நான் அங்கே தான் செலவு பண்ணேன், என்னோட முதலீடும் அங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் இருந்தார். ஆனாலும் அவரோட அரசியல் கோபம் அப்படிங்கிறது கேபியோட இயக்கத்துல வெளிவந்த வறுமையின் நிறம் சிவப்பு அப்படிங்கிற படத்திலே வேற மாதிரி வெளிப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். சென்னையில அடையாறுல பார்க் அப்படிங்கிற பேர்ல இருந்த ஹோட்டல்ல July fourteenth nineteen ninety four வந்து பாத்தீங்கன்னா பாட்ஷா படத்தோட வெற்றி விழா நடந்துச்சு. படத்தோட தயாரிப்பாளரை மட்டும் இல்லாம அதிமுக ஒரு பொறுப்புலேயே இருந்தார் ஆர் எம் வீரப்பன். அவர் முன்னிலையிலேயே ரஜினிகாந்த் ஒரு விஷயத்தை பத்தி சொன்னாரு. அதாவது தமிழகத்துல வெடிகுண்டு கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு, அது மட்டும் இல்லாம மணிரத்னம் வீட்டுக்கு வெளியே வெடிகுண்டுலாம் வந்து போட்டிருக்காங்க, வெடிகுண்டு கலாச்சாரம் துப்பாக்கி கலாச்சாரம் ரெண்டுத்தையுமே வந்து சீக்கிரமா தமிழக முதல்வர் ஒழிக்கணும் அப்படின்னு ஜெயலலிதாக்கு நேரடியாக கோரிக்கை வச்சது மட்டும் இல்லாம நான் அதை ரஜினியா சொல்லல, ஒரு சாதாரண குடிமகனா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரை தட்டி கொடுத்து வழி அனுப்பி வச்சாரு ஆர் எம் வீரப்பன். ஆனா கொஞ்ச நாள்லயே அதிமுக இருந்து ஓரமும் கட்டப்பட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு காலத்துல கருணாநிதியை எதிர்த்து எம்ஜிஆர் கழகம் ஆரம்பிச்ச ஆர் எம் வீரப்பன் பின்னால கருணாநிதிக்கு அவர் கழகம் மூலியமா ஆதரவு கொடுக்குற மாதிரி ரஜினியோட அன்னைய பேச்சு எல்லாத்தையும் மாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தமிழகத்தில் நடந்த நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு வந்து ரஜினி ரொம்ப ஓப்பனாகவே வாய்ஸ் கொடுத்தாரு, ஜெயிக்கவும் வச்சாரு. துறைமுகத்தில் வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வேட்பாளராக நின்னாரு. அதாவது ரஜினியின் ஆசி பெற்ற துறைமுகம் வேட்பாளர் கருணாநிதிக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போஸ்டர்லாம் கூட வெட்டினாங்க, ஜெயிக்கவும் செஞ்சாங்க. ஆனால் ரஜினி அதுக்கப்புறம் அரசியல்ல வந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் விடுவாரா சுரேஷ் கிருஷ்ணா? எப்படியாவது அரசியலில் வந்து ரஜினியை தள்ளிடணும்னு நினைச்சார் போல. பாட்ஷா படத்தில் வச்ச மாதிரியே பாபா படத்தில் நிறைய அரசியல் பஞ்ச்லாம் வந்து வச்சார். இன்ஃபேக்ட் கொஞ்சம் அதிகமாகவே வச்சிருந்தாரு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஆனால் அந்த நேரத்தில் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கடுப்பான கருணாநிதி அவர்கள் ஒரு திருமண விழாவில் ரஜினியை பற்றி கிண்டலாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். பூர்வ ஜனத்தில் வந்து பாபாவாக இருந்திருப்பார் போல ரஜினி, அதனால தான் வந்து பாபா படம்லாம் எடுக்கிறாரு அப்படின்னு கிண்டலாக சொன்ன தோனியை பார்த்து ரஜினிகாந்த் அதுக்கு மேலே சைலண்ட் ஆயிட்டாரு, வாயே திறக்கலை, அரசியல் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். கருணாநிதி இவருக்கு எதிராக கிண்டலா பேசினதை ரஜினியான ஏற்றுக்கவே முடியல. சைலண்டா இருந்தது மட்டும் இல்லாமல் கருணாநிதி பக்கத்துல இருந்து கொஞ்சம் ஒதுங்கவும் ஆரம்பிச்சார் ரஜினி அப்படின்னு சொல்லலாம். தன்னோட மகளோட திருமண அழைப்புதல போயஸ் கார்டனுக்கே போய் குடும்பத்தோட ஜெயலலிதா கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் ரஜினி குடும்பத்தோட வந்து ஜெயலலிதாக்கு அழைப்புதல் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோவும் வர மாதிரி பார்த்துக்கிட்டாரு ஜெயலலிதா அவர்கள். அவரும் கிளவராக தான் யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் ரஜினி அவருக்கு தேவையில்லை, ஆனால் நம்ம கிட்ட இருந்த ரஜினி யாருக்கும் இடம் மாறிடக்கூடாது அப்படின்னு நினைச்சார் போல இருக்கு. ஏன்னா அழைப்புதல் கொடுத்த ஜெயலலிதாவே அந்த கல்யாணத்துக்கு போல. ஆனால் அழைப்புதலே கொடுக்காம கருணாநிதி அந்த கல்யாணத்துக்கு குடும்பத்தோட போயிட்டு ஆசி வழங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரசியல் தந்திரத்தை அங்கேயும் காட்டினாரு கருணாநிதி. இந்த காலகட்டம் தான் ரஜினியை ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்டுக்கு தள்ளிச்சு அரசியல இருந்து ஒதுங்கியும் இருக்க வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சதுரங்க ஆட்டமே வேணாம், ஆளை விட்டுருங்கப்பா, நான் சினிமா ஆன்மீகம்னே போய் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ரஜினியை நம்ம ரிட்டையர் ஆன டெண்டுல்கர் பழைய கிரவுண்டை வந்து பார்த்துட்டு ஒரே ஒரு ஓவருக்கு மட்டும் பேட்டை பிடிச்சி ஆடினா மாதிரி அஜித் கருணாநிதி முன்னாடி நின்று பேசினதை கையெல்லாம் தட்டி ரசிச்சாரு. அதுக்கப்புறம் அதோட அரசியல் நின்றுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அதுக்கு மேலே அவரோட ஹெல்த்தும் சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சில படங்கள்லையும் கமிட் ஆயிருந்தாரு. ஆனால் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜெயலலிதாவை சந்திச்சாரு. எதுக்கு சந்திச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானே புயலுக்காக நிவாரணம் கொடுக்கறதுக்காக பத்து லட்சம் ரூபாயோட போயிட்டு ஜெயலலிதாவை சந்திச்சாரு. ஆனால் சொந்த சீற்றங்களால் வந்த அரசியல் கோபங்கள் அதுக்கப்புறம் ரஜினி கிட்ட தென்படலை அப்படின்னே வந்து சொல்லலாம். அரசியலுக்கு வந்தாரோ இல்லையோ, ஆனால் அவர் படத்தில் எல்லாத்துலேயும் அரசியல் பஞ்ச் ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஆனால் இது எல்லாமே அவர் அரசியல் வாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் ஓப்பனாக சொல்லணும். ஆனால் நீங்களே பாருங்களேன், ஒவ்வொரு படத்துலையும் ஒரு பஞ்ச் இருக்கும். பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், ஆனால் சிங்கம் சிங்கலாக தான் வரும். நல்லவங்களை ஆண்டவன் அதிகமாக சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களை ஆண்டவன் சோதிக்கவே மாட்டான், ஆனால் கடைசியில் கைவிட்டுருவான். நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொல்கிற மாதிரி. ஆனால் உலகநாயகன் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் சொந்த வாழ்க்கை, திரைப்பட வாழ்க்கை, தொழில் ரீதியாக இந்த மாதிரி நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை சந்திச்சவர். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர்ல நல்லவனுக்கு கிடைக்கிற அதே அங்கீகாரம் கெட்டவனுக்கும் கிடைக்குதே அப்படிங்கிற கோவத்தோட தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எம் எஸ் உதயமூர்த்தியை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அவரோட கருத்துக்கள் எல்லாம் உன்னால் முடியும் தம்பி அப்படிங்கிற படத்துல சமூக கருத்தா எல்லார்கிட்டையும் பிரதிபலிச்சிருப்பாரு. சரி, கமலை பத்தி நம்ம இவ்வளவு விஷயங்கள் பேசினாலும் கமல் இந்த மாதிரி விஷயங்கள் அரசுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறத பத்தி கமலோட ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டப்போ அவரோட ரசிகர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது உலகநாயகனை பத்தி எல்லாருமே ஒரு விஷயம் சொல்றாங்க, ஜெயலலிதா கருணாநிதி எல்லாம் இருந்தப்போ அவர் ஏன் வந்து பேசல இப்போ பேசுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை, எல்லாருமே நல்லா செயல்பட்டு இருந்தப்பவே வந்து கமல் அவங்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் விஸ்வரூபம் படம் தான். அந்த நேரத்தில் அவர் சொன்ன சில கருத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட அரசு விஸ்வரூபம் படத்துக்கு எதிராக வந்து நிறைய நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டியதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு எதிராக வந்து கேஸ்லாம் போட்டப்போ கமலுக்கு வாதாடின வழக்கறிஞர்களோட வீட்டில் கரண்ட்லாம் வந்து கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நீதிபதி கண்டிச்சதுக்கு அப்புறமா திருப்பி கரண்ட் சப்ளைலாம் கொடுத்தாங்க.
இந்த நேரத்துல ரொம்ப கோவப்பட்டு எதிர்ப்பு குரல் ரொம்ப வெளிப்படையாக சொன்னது மட்டும் இல்லாமல் நான் சினிமா விட்டே வெளியேறுவேன், நாட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்னு கமல் நிறைய இடத்துல பகிரங்கமாக சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. ஸோ மற்றவங்க சொல்கிற மாதிரி கமல் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இல்லாதப்போ மட்டும் அரசியல் பேசல, அதுக்கு முன்னாடியிலேருந்தே தைரியமாக பேசியிருக்காரு எப்பவுமே அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. தொடர்ந்து கமலோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமல் மட்டும் இல்லை, கடைக்கோடி மனுஷன் யாருக்குனாலும் அரசுக்கு எதிராக விமர்சனம் சொல்ல கருத்து சொல்றதுக்கு எப்பவுமே உரிமை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார், பிஜேபியை சேர்ந்த எச் ராஜா ரெண்டு பேருமே வந்து கமல் அரசியலுக்கு வந்துட்டு பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கமலே அதுக்கு விடை சொல்லியிருக்காரு. எப்போ நான் இந்தி திணிப்புக்கு எதிராக பேசணும் அப்பவே நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் கமலோட கருத்துக்களுக்கெல்லாம் மக்கள் கிட்ட தினம் தினம் ஆதரவு பெருகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சூழ்நிலையெல்லாம் வச்சு இந்த சமயத்துல கமலோட மூத்த சகோதரரான சாரு ஹாசன் முகநூல்ல ஒரு பதிவு இட்டிருக்காரு. அதாவது அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களே, உங்ககிட்ட நான் ஒரு கருத்து வந்து சொல்லணும், ஒரு வேண்டுகோளும் விடுக்கணும். அறுபது கோடி ரூபாய் சொத்துக்கு ஊழல் பண்ணதா வந்து தீர்ப்பு எழுதப்பட்ட குற்றவாளியான ஜெயலலிதாவோட ஆட்சி தான் இங்கே நடக்குது, அம்மாவின் ஆட்சி தான் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்றீங்களே, இது முதல்ல நியாயமா? அது மட்டும் இல்லாமல் பெங்களூர் சிறையில் இருக்க சசிகலாவோட பேச்சின் பேர்ல இங்கே அரசியல் நடக்கலை அப்படின்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? இது அம்மா ஆட்சி இல்லை, அதாவது குற்றவாளி நிரூபிக்கப்பட்ட அம்மா ஆட்சி இல்லை அப்படின்னு என்னைக்கு நீங்கள் குரல் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்கள் உங்களோட ஆட்சியை ஏற்றுக்கிறோம், இது உங்களால் முடியுமா அப்படின்னு பகிரங்கமாக முகநூல்லே போட்டிருக்காரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ ஏடிஎம்கே சேர்ந்த சில அமைச்சர்கள், அது மட்டும் இல்லாமல் பிஜேபியை சேர்ந்த சிலர் எல்லாருமே கமலை எப்படி ஹர்ட் பண்ணலாம், என்ன வார்த்தை சொல்லி அவரை கலாய்க்கலாம் அப்படின்னு ரூம் போட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சீமான், பாமகவை சேர்ந்த ராமதாஸ், விசிகே கட்சியோட திருமாவளவன் அண்ட் நடிகர் சங்கத்தை சேர்ந்த விஷால் அப்படின்னு எல்லாருக்குமே கமலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க ஒருமித்த கருத்தோட அப்படின்னு சொல்லலாம். இதனால கமல் நாளைக்கு அரசியலுக்கு வருவாரா, இல்லை நாளான்னைக்கு வருவாரா, இல்லை எப்போ வருவாரு அப்படிங்கிற கேள்விக்கு விடை தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மை, கமல் எப்பவுமே குழப்பமா பேசக்கூடியவர், புரியவே இல்லை அவர் பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குழப்பமான சூழ்நிலையில ஒரே ஒருத்தர் தெளிவா பேசியிருக்காரு அப்படின்னா அது உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான். தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விகடன் டிவியை Subscribe செய்ய மறந்துடாதீங்க. நன்றி.